அனைவருக்கும் வணக்கம். MV Velicham Astro TV நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களை பொறுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டானது சில வகைகள் நன்மைகள் கொடுத்துட்டு இருந்தாலும் பல வகையில் உங்களுக்கு இடையூறு வந்து கொண்டே தான் இருக்க போகிறது. ஏனென்றால் ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது உங்களுக்கு அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இந்த இரண்டுமே உங்களுக்கு வந்து இந்த வருஷம் தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க போகிறது. வண்டி வாகனத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக இந்த பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி மூன்று வயதுக்குள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வண்டியில் வீலிங் செய்வது, வண்டியில் எட்டு போடுவது, வண்டியில் நூறு போ நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகுவது, சாகசங்கள் செய்வது, இது போன்ற காரியத்தில் ஈடுபட்டீர்கள் என்றால் சாகசங்கள் கடைசியில் மருத்துவமனை சேர வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுத்தோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியினால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம வண்டி வாகனத்தினால் விபத்துகள் ஏற்படுவதோ, வண்டி வாகனத்தினால் நஷ்டங்கள் ஏற்படுவதோ, வண்டி வாகனத்தினால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் அதிகமாக ஈடுபட வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அதனால் முடிந்த வரைக்கும் வாகனத்தில் வந்து கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த வீலிங் செய்வது, சாகசம் செய்வது எல்லாம் நிறுத்திக் கொள்வது உங்களுக்கு மருத்துவ செலவிலிருந்து உங்களை விடுபட்டு கொடுக்கும். அது மட்டுமல்ல, இது ஏதாச்சும் முதலீடுகள் போடுவது, சிம்மராசிக்காரர்கள் புதிய புதிய தொழில் தொடங்குவதோ, இல்லை புதிய முதலீடுகள் போடுவதோ, இல்லை மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைமாற்றாக பணத்தை வாங்கி கொடுப்பதோ, இல்லை வந்து ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டதில் வந்து பார்த்தா ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, இந்த சீட்டு நடத்துவாங்க. அந்த சீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கு ஜாமீன் போட்டு கொடுப்பது, கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன் போட்டவர் தான் அந்த பணத்தை கட்ட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுமோ தவிர, ஜாமீனுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அமைப்பு ஏற்படுமோ தவிர, சீட்டு எடுத்தவர்கள் அதை கட்டுவது சிரமத்தை கொடுக்க வேண்டும். இது போன்ற காலத்தில் நீங்கள் போய் மாட்டிக்கொள்வீர்கள். அதனால் உங்களுடைய பணம் கையாளுவதிலோ, இல்லை சீட்டு போடுவதிலேயோ, இல்லை நண்பர்கள்கிட்டயோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்லை பூமி மனை விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒரு நாமினி போடுறது, இது மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதில் வந்து பெருசாக மாட்டி இதில் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு அமைய இருக்கிறது. வாகனத்தில் மிக மிக கவனங்கள் இருக்க வேண்டும். கவனமாக போகும்போதே ஏதோ ஒரு ரூபத்தில் விபத்து நடக்குது. நாம் சாகசம் செய்கிறன்ற காலத்தில் போயிட்டு நாம் தேவையில்லாமல் மாட்டிக்கிட்டு அதை நம்ம வந்து இப்போ மாட்டிக்க கூடாது. அது மட்டுமல்ல, புதிய புதிய தொழில் செய்வதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிமெண்ட்ன்ற விஷயம், டீடுன்ற விஷயம், பார்ட்னர்ஷிப் டீடு போகிற விஷயங்கள், இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேணும். ஏன்னா டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையிருக்கிறது. மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி உங்கள் உடலை முழு பரிசோதனை செய்து கொள்வது உத்தமத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு என்ன செய்யும்னா, உடல் பகுதியில் எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் நிறைய பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதனால் ஒரு ஒரு முறைக்கு இருமுறை உங்கள் உடலை முழுமையாக பரிசோதனை செய்து கொள்வதன் மூலமாக உத்தமத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறது. அதிகமாக இறை வழிபாடு, காலை நேரங்களில் உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்களை நீங்களால் குறைத்து கொள்ள முடியும். அதனால் சிம்மராசி நேயர்களை பொறுத்து காலை ஒரு மணி நேரம் என்பது உங்கள் உடலுக்காக ஆரோக்கியத்துக்காக ஒதுக்கி அதற்கான உடற்பயிற்சி செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜான பிரச்சனைகளை நீங்கள் குறைச்சிக்கலாம், தாராளமாக குறையும். அதுக்கு செய்யக்கூடிய செலவினங்களை குறைச்சா போதும் உங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு மாறிடும். அது மட்டுமல்ல, புதிய புதிய முதலீடுகள், ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு ஒரு நூறு ஏக்கர்ஸ் இடம் வாங்கலாம், பூமி மனை மீது நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு முதலீடு போடலாம், ஒரு ஷேர் மார்க்கெட்டில் புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். இப்படி எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் கவனமாக இருந்து அந்த பார்ட்னர் உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருப்பாரான்றது செக் பண்ணிவிட்டு அவர் மூலிமா உங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட் இருக்குமான்றது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு அவரை சேர்த்துக்கொள்வது நல்ல ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனத்தில் கவனம் இருக்க வேண்டும். பண விஷயத்தில் கைமாற்றுவது, பண விஷயத்தில் வந்து கையாளும் பொழுது மிக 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 கவனங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்களையும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலமாகவோ, சனிக்கிழமை நாட்களில் அன்னதானங்கள் செய்வதன் மூலியமாகவோ, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வணங்குவதன் மூலியமாகவோ உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றுவது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்பது, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஊனமுற்றோர்களுக்கு, விதவைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு, துப்புரவு தொழில் செய்கிறவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்தது அன்னதானங்களோ ஆடை தானங்களோ இல்லை அவங்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்வதன் மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லி MV Velicham Astro TV நேயர் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.